அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற உன்னதமான நீதி நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நல்ல கருத்துக்கள் யார் சொன்னாலும் அவற்றை ஏற்று பழக வேண்டும். நமக்கு விருப்பமில்லை என்பதற்காக ஒன்று இல்லை என்று ஆகிவிடாது. நாம் விரும்புகிறோம் என்பதற்காக இல்லாத ஒன்று இருக்கிறது என்று ஆகிவிடாது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கும். மானுட உடல் வாழ்க்கையிலே உலகியல் சார்ந்த பற்பல அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் நாம் தேடியபடியாகவே இருக்கிறோம். எல்லாவற்றையும் அனுபவத்திலேதான் புரிந்து கொள்வோம் என்று அடம்பிடித்தால் இங்கு எதுவுமே நிலைத்திருக்காது. அனுபவத்தை பெற்றிருந்த நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த அறிவுரைகள் நமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். மூத்தோர் சொல் வார்த்தையை தட்டாது நடப்பது நம்முடைய உலக வாழ்க்கைக்கு நிச்சயம் நல்ல விளைவுகளை கொடுக்கும். அதுபோலத்தான் விவேக சிந்தாமணியிலே நாம் வாசிக்கக்கூடிய பாடல்கள் நமக்கு நல்ல அனுபவங்களை கொடுக்கின்றன. சொல்லுவார் வார்த்தை கேட்டு தோழமை இகழ்வார், நல்லவர் விசாரியாமற் செய்வரோ நரிசொல் கேட்டு புல்லர், வள்ளியம் பசுவும் கூடி மாண்டதோர் கதையைப் போல புள்ளியர் ஒருவராலே போகுமே யாவும் நாசம். நல்லவர் கெட்டவர் இந்த இரண்டு நிலைகளிலே உள்ளவர்களோடே நாம் இந்த உலக வாழ்க்கையிலே பயணித்தாக வேண்டியிருக்கிறது. நல்லவர்களும் கெட்டவர்களும் இந்த உலகிலே இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். தோழர்களாக இருக்கக்கூடியவர்கள் பேதமை பேசி பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய சிலருடைய வார்த்தைகளை கேட்டு தங்கள் நட்பு என்பது உடைந்து போய் பகையாளிகளாக மாறிப்போகக்கூடிய நிலை இருக்கிறது. ஒருவர் ஒரு விடயத்தை சொல்லுகிறார் என்றால் அந்த விடயம் உண்மையா அல்லது பொய்யா என்பதை பற்றி தீர்க்க ஆலோசனை செய்து பார்க்காமல் அவசரப்பட்டு ஒருவர் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை நம்பி பகை கொண்டு விடக்கூடாது. இதை பற்றி நம்முடைய முன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து அறிவதே மெய் என்று சொன்னார்கள். பார்த்த கேட்டதற்காக ஒன்றை நம்பிவிடக்கூடாது. அதை பற்றி நம்முடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காமல் ஆராயாமல் ஒரு முடிவெடுத்தால் அது ஆபத்தான விளைவுகளை நமக்கு கொடுக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நல்லவர்களாக பழகி கொண்டிருக்கக்கூடிய இருவரை பிரிப்பதற்காக சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக இருவருக்குள்ளே பகையை உண்டாக்கி அவர்களை பிரித்து விட்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட புல்லர்கள் இந்த உலகிலே மலிந்து போய் கிடக்கிறார்கள். எனவே யார் எதை சொன்னாலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் நிதானமாக ஆராய்ந்து பார்த்து அறிய வேண்டும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். இதற்கு உதாரணமாக நரியின் பேச்சை கேட்டு நட்பை இழந்துவிட்ட பசுக்கள் புலியின் கைகளிலே சிக்கி மாண்டு போன கதையை சொல்லுகிறார். ஒரு இடத்திலே, ஒரு கானகத்திலே பசுக்கள் கூட்டம் கூட்டமாக வசித்திருந்தன. பசுக்களுக்கு நல்ல கூர்மையான கொம்புகள் இருந்தன. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இறைவன் கொடுத்த அந்த கொம்புகள் அவைகளுக்கு நன்கு பயன்பட்டன. அந்த பசுக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தன. ஒற்றுமையாக இருந்த அந்த பசுக்கள் ஒன்றாக கூடி ஒரு இடத்திலே சென்று புற்களை மேய்வதும் பசியாறுவதும் திரும்ப தங்களுடைய இல்லத்திற்கு செல்வதுமாக இருந்தன. இப்படி கூட்டமாக இருந்த கொழுத்த பசுக்களை பார்த்தபோது ஒரு புலிக்கு நாவிலே எச்சில் ஊறியது. இவற்றை வேட்டையாடி உண்ண வேண்டும் என்று அந்த புலி விரும்பியது. வேகமாக பசு கூட்டத்திற்குள்ளே நுழைந்து ஒரு பசுவை அடித்து சாப்பிட முயற்சி செய்தது. ஒற்றுமையாக இருந்த பசுக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி தங்கள் கொம்புகளால் குத்தி அந்த புலியை விரட்டிவிட்டன. பசுக்களிடம் தன்னுடைய ஜம்பம் பலிக்காத காரணத்தால் வேதனையோடு அலறியபடியாக அந்த புலி அங்கிருந்து ஓடிவிட்டது. உடலிலே காயங்களோடு ஒரு இடத்திலே அமைதியாக படுத்திருந்த புலியை ஒரு நரி கண்டது. புலியண்ணா, ஏன் நீ இவ்வளவு விசனமாக உடலிலே காயங்களோடு இருக்கிறாய், என்ன காரணம் என்று விசாரித்தது. அதற்கு புலி பசுக்கூட்டத்தை பார்த்ததையும் அதிலே கொழுத்த பசுவை வேட்டையாடி உண்ண விரும்பியதையும் பசுக்களெல்லாம் கூட்டமாக கூடி தன்னை கொம்புகளால் குத்தி விரட்டிவிட்டதையும் தான் காயம்பட்டதையும் பற்றி விசனமாக சொன்னது. இதை கேட்ட நரி, இந்த பசுக்கூட்டத்தை பிரித்து வேட்டையாடுவதற்கு உனக்கு வசதி செய்து தருகிறேன். அப்படி செய்தால் நீ வேட்டையாடக்கூடிய அந்த பசுவின் மாமிசத்திலே எனக்கு கொஞ்சம் கொடுப்பாயா என்று கேட்டது. புலியும் ஒப்புக்கொண்டது. புலியும் நரியும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பேரிலே நரி பசுக்களை நோக்கி வந்தது. பசுக்களை ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்த்து ஒரு பசுவை பற்றி மற்றொரு பசுவிடம் குற்றமாக சொல்லியது. உன்னோடு இருக்கக்கூடிய இந்த பசு வேறு ஒரு இடத்திலே நல்ல மேய்ச்சல் நிலத்தை பார்த்து வைத்திருக்கிறது. சில வேளைகளிலே உங்களுக்கு தெரியாமல் அங்கே சென்று நல்ல பொருட்களை மேய்ந்து விட்டு வருகிறது. உங்களை மட்டும் காய்ந்து போன இந்த பொருட்களை மேயும்படியாக அழைத்து வருகிறது. அதை நம்பாதே என்று சொல்லி பேதமைப்படுத்தியது. இது காரணமாக பசுக்களுக்குள்ளே ஒன்றின் மீது ஒன்றுக்கு வெறுப்பும் கோபமும் அசூயையும் பொறாமையும் ஏற்பட்டது. பகை மூண்டுவிட்டது. கூட்டமாக இருந்த பசுக்கள் இப்போது தனித்தனியாக பிரிந்து மேய ஆரம்பித்தன. ஒன்றின் மீது ஒன்றுக்கு நம்பிக்கை இல்லாது போயிற்று. இதுதான் சமயம் என்று புலியிடம் சென்று நரி தன்னுடைய தந்திரம் பலித்ததை பற்றி சொல்லியது.
நரியின் வார்த்தையை கேட்ட புலி ஆனந்தமாக ஓடி வந்து பசு ஒன்றை வேட்டையாடி கொன்றுவிட்டது. அதன் மாமிசத்திலே வயிறு புடைக்க உண்டது. தந்திரம் பலித்ததின் காரணமாக புலி வேட்டையாடி கொடுத்த பசுவின் மாமிசத்தை நரியும் உண்டு மகிழ்ந்தது. இப்படியே ஒவ்வொரு பசுவாக வேட்டையாடி அந்த பசு கூட்டத்தையே அந்த புலியும் நரியும் சேர்ந்து ஒழித்து கட்டிவிட்டன என்பதாக கதை இருக்கிறது. இந்த கதை என்ன சொல்லுகிறது? ஒற்றுமையாக இருந்த வரையிலும் எந்த ஒரு எதிரியாலும் வீழ்ச்சியை சந்திக்காத பசுக்கூட்டம் நரியின் தந்திரத்தால் ஒற்றுமை இழந்ததின் காரணமாக அழிந்து போனது என்றாகிறது. அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே நல்லவர்களாக வாழ்ந்திருக்கக்கூடியவர்களையும் நரித்தந்திரம் கொண்ட மனித பதர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து மனித குலத்தை கெடுத்து விடுகின்றன. எனவே பிரித்தாளக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்காதே என்று விவேகசிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். இது இப்போது நடந்து கொண்டுதானே இருக்கிறது. அரசியல்வாதிகள் சாதியை அடையாளப்படுத்தி வர்க்க பேதத்தை கற்பித்து சாதி மத சலக்குகளை சண்டைகளை உருவாக்கி மக்களை பிளவுபடுத்தி அதிலே தாங்கள் குளிர் காய்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே நல்லதை சொல்பவர் யார், கெட்டதை சொல்பவர் யார் என்பதை அறிவு கொண்டு ஆராய்ந்து பார்த்து வாழக்கூடிய சமுதாயம் மட்டுமே நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை இந்த நீதி போதனை கதையின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். கதலி வீரர் களத்திடை வையினும் குதலை வாயிற் குழவிகள் வையினும் மதன லீலையில் மங்கையர் வையினும் இதமுற செவிக்கு இன்பம் விளையுமே. ஒருவர் மற்றொருவரை ஏசினால் நிச்சயமாக கேட்பவருக்கு கோபம் வரும், கைகலப்பு ஏற்பட்டு இரத்த களரியாக மாறிப்போகும். ஆனால் பெரிய படைக்களத்திலே வெற்றியை பெற்று வந்திருக்கக்கூடிய வெற்றி கூட்டத்திலே தலைமை பதவியிலே இருக்கக்கூடியவன் தன்னுடைய சக வீரர்களை கோபமாக ஏசுகிறான். ஆனால் முடிவிலே போர்க்களத்திலே வெற்றியை சந்தித்துவிட்ட காரணத்தால் தன் தலைவன் தன்னை ஏசினாலும் கூட வெற்றி என்பது வந்துவிட்டது, தாங்கள் வெற்றியாளர்கள் என்கிற மகிழ்ச்சி வந்தபோது தங்களுக்கு நல்லதைத்தான் தங்களுடைய தலைவன் சொன்னான் என்று கருதிய போது வீரர்களுக்கு மகிழ்ச்சிதான் இருந்தது. தலைவன் ஏசியதால் அவர்கள் எந்த வகையிலும் சங்கடப்பட்டு விடவில்லை. அவர்களுக்கு தலைவனின் ஏச்சுக்களும் கூட இன்பமாகவே இருந்தன. குழந்தைகள் மழலை மொழியிலே தன் விருப்பத்திற்கு மாறாக நடந்த தாயை தந்தையை ஏசுகின்றன. மழலை மொழியிலே அந்த குழந்தைகள் ஏசினாலும் கூட அது தாய் தந்தைக்கு ஆனந்தமாகவே இருக்கிறது. அந்த குழந்தையின் ஏச்சு அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கவில்லை, இன்பத்தைத்தான் கொடுக்கிறது. காமக்களியாட்டத்திலே ஈடுபடும் போது ஏதாவது ஒரு காரணத்திற்காக தன் காதலி சினுங்குகிறாள், ஏசுகிறாள், பேசுகிறாள், அடிக்கிறாள். அவை எல்லாமே காதலனுக்கு இன்பத்தை தருகின்றனவே அல்லாது துன்பத்தை தருவதில்லை.
தன் மனம் கவர்ந்த மங்கை ஏச்சக்கூடிய ஏச்சும் கூட அவனுக்கு இன்பத்தையே தருகிறது. இப்படி இந்த உலக வாழ்க்கையிலே சிலர் ஏசினாலும் கூட இன்பமாகத்தான் இருக்கிறது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் நகைச்சுவையாக இங்கே குறிப்பிடுகிறார். யார் ஏசுகிறார், எந்த சூழல், எப்படி என்பதை பொறுத்தே இன்பம் அல்லது துன்பம் என்பது ஏற்படுகிறது. உண்மையான நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மை சரியான பாதையிலே வழிநடத்தவே முயன்றார்கள் என்பதை இந்த விவேக சிந்தாமணி பாடல் மூலமாக நாம் நன்கு உணர்ந்து கொள்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.